ஓம் ஸ்ரீ குருப்பியோ நமஹ. ஓம் கம் கணபதையே நமஹ. நம்ம ஸ்ரீநிகேதன் வலைதளம் வாயிலாக முருகப்பெருமானுடைய சஹஸ்ரநாமத்திலிருந்து தினமும் ஒரு நாமாவளியை சிந்திச்சுருக்கோம். இன்றைய தினம் 533வது நாமாவளியாக ஓம் பரமஸ்பஷ்டாய நமஹ. முருகப்பெருமான் அந்த நாமாவளி பக்தர்களுக்கு மிகவும் வியக்தமாய் இருப்பவருக்கு நமஸ்காரம் அப்படின்னு வர்ணிக்கிறது. அதாவது சுயம் பிரகாசம் உடையவராக முருகனை வர்ணிக்கிறது. வியக்த அப்படின்னா வெளிப்பட்ட, விளக்கப்பட்ட அப்படின்னு அர்த்தம். இறைவன் கருணையால் வெளிப்பட்டு அடியார்களுக்கெல்லாம் அனுகிரகம் பண்ணுறார். அப்படி பக்தர்களுக்கு வியக்தமாகவும் பக்தர்கள் இல்லாமல் இருக்கவாளுக்கு அவ்வியக்தமாகவும் காட்சி கொடுப்பார். அப்போ அவர் பாரபட்சம் பார்க்குறாரா அப்படின்னா கிடையாது. எந்த உயிர் எதை விரும்புதோ அதை செய்யக்கூடிய, அதை கொடுக்கக்கூடிய வள்ளல் தன்மை இறைவனிடத்தில் உண்டு. அதுக்காக தான் நல்லதை நினைக்கணும். அதனால தான் அருணா சுவாமிகள் எங்கே நினைப்பினும் அங்கு வந்து என் எதிர் நிற்பனே அப்படின்றார். அப்போ இறை அருள் சிந்திக்க சிந்திக்க அதுக்கான பாக்கியங்கள் நமக்கு தானாக கிடைக்கும். இறைவன் சுயம் பிரகாசர்னு பேர். எப்பொழுதும் பிரகாசமாக இருப்பார். அவருக்கு அந்த பிரகாசத்துக்கு ஏதாவது ஒரு துணை தேவைப்படுமா அப்படின்னா கிடையாது. இப்போ ஒரு தீபம் எரியணும் அப்படின்னா அதுக்கு எண்ணெய், திரிநூல், நெருப்பு இதெல்லாம் தேவை. அந்த எண்ணெய் ஊற்றி வைக்கிறதுக்கான ஒரு அகல், ஏதாவது ஒரு பாத்திரம், ஏதாவது ஒன்று தேவை. அப்போ இறைவன் அப்படி ஏதாவது ஒரு தேவையோடு இருக்கக்கூடிய வஸ்துவா அப்படின்னா கிடையாது. அவர் சுயம் பிரகாசர்னு பேர். அப்பேற்பட்ட அந்த சுயம் பிரகாச ஸ்வரூபமாக விளங்கக்கூடியவர் முருகப்பெருமான். அவர் அனுகிரகம் பண்ணுவதற்காக பிரசன்னமாக இருக்கார் அப்படின்னு பார்த்தோம். அதாவது சந்தோஷ வடிவமாக இருக்கார், இந்த பரமஸ்பஷ்டமாக இருக்கார், பிரகாசமாக இருக்கார் அப்படின்னு பார்த்தோம். எதற்காக அப்படின்னா ஆனந்த அந்த சிரித்த முகத்தோடும் ஸ்வயம் பிரகாசத்தோடும் இருந்து நமக்கு அந்த நிலையை கொடுக்கிறார். அதனால தான் கரவாகிய கல்வியுளார் கடை சென்று இரவாவகை மெய்ப்பொருள் ஈகுவையோ அப்படின்னு அனுபூதியில் கேட்பார். நான் யார்கிட்டயா போயிட்டு நல்ல மெய்ஞானத்தை கேட்டு தெரிஞ்சுக்கணுன்ற நிலைமையை கொடுக்காமல் நீயே எனக்கு குருவாக இருந்து அனுகிரகம் பண்ணுப்பா அப்படின்வார். அப்படி இறைவனுடைய தன்மை அப்போ ஏற்பட்டது. அப்போ அவர் சிரித்த முகத்தோடும் எப்பொழுதும் பிரகாசமாக இருக்கார். இந்த பிரகாசம் மனிதனிடத்தில் வெளிப்படணும் அப்படின்னா அதுக்கு முருகனுடைய அருள் வேண்டும். அதனால தான் வள்ளுவர் பெருந்தகை அழகாக சொல்லுவார், நகல் வல்லர் அல்லார்க்கு மா இரு ஞாலம் பகலும் பால் பட்டன்று இருள் அப்படின்வார். இது என்ன இருள் அப்படின்னா நல்ல பண்பு இல்லாமல் மற்றவா கூட கலந்து பேசி சத் விஷயங்களை விசாரம் பண்ணாமல் பல்வேறு விதமான அந்த மன அழுத்தத்திலே இருக்கா இல்லையா, அவளுக்கு இந்த உலகமானது இருளில்லாத பகல் பொழுதாக இருந்தாலும் அவளுக்கு இருட்டு தான் அப்படின்றார். இருட்டுன்றது என்ன? நமக்கு கண்ணுக்கு சில பொருளை தெரியாமல் பண்ணிடும்.
அந்த ஆணவம் வந்ததுன்னா நம்மளையே அந்த மா இருட்டு அது என்ன பண்ணுன்னா நம்மளையே யாருன்னு உணர முடியாத நிலையை கொடுத்துரும். அப்போ முருகன் இந்த இடத்துல சுயம் பிரகாசமாக இருந்து சந்தோஷத்தையும் ஆனந்தத்தையும் எல்லா விதமான ஞானத்தையும் கொடுக்கக்கூடிய வஸ்து. அதை தான் இந்த நாமாவளி தத்துவார்த்தமாக வர்ணிக்கிறது. பக்தர்களுக்கு மிகவும் வியக்தமாக இருக்காராம், வெளிப்பட்டு அனுகிரகம் பண்ணக்கூடிய மூர்த்தியாக இருக்காராம். அதை தான் இந்த நாமாவளி அழகாக வர்ணிக்கிறது. ஓம் பரமஸ்பஷ்டாய நமஹ. ஸ்ரீ குருப்பியோ நமஹ. ஓம் சும் சுப்பிரமணியாய நமஹ.